Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு அருமையான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய மாங்காய் சீசன் வந்தாச்சு. இப்போ இந்த மாங்காயை வச்சு இன்ஸ்டண்ட்டாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சே நிமிஷத்துக்குள்ளே ஈஸியாக ஒரு ஊறுகாயை நம்ம ரெடி பண்ணலாம். இதை தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸு எது கூட தொட்டு சாப்பிட்டாலும் சரி அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாமா? இப்போ ஊறுகாய் செய்கிறதுக்காக நான் ரெண்டு பெரிய சைஸ் மாங்காய் எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இன்ஸ்டண்ட்டாக மாங்காய் ஊறுகாய் செய்கிறதுக்கு நல்லா பொடி பொடியாக மாங்காயை இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக தான் கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் இதில் சேர்க்கக்கூடிய மசாலா பவுடர் எல்லாமே இதில் நல்லா சார்ந்து வரும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இதில் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ரெண்டு பெரிய சைஸ் மாங்காயை கட் பண்ணி வச்சுருக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சரியாக இருக்கும். கூடவே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு டேஸ்ட்டு உங்களுக்கு வந்து கம்மியாக இருக்குன்னா லாஸ்ட்டாக நீங்கள் ஊறுகாயை கிளறி விடும்போது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துருக்க மிளகாய்த்தூள் உப்பு ரெண்டையும் நல்லா இந்த மாங்காய் கூட சேர்த்து கலந்து விட்டுக்கணும். நம்ம சேர்த்துருக்க மிளகாய்த்தூள் உப்பு எல்லாமே நல்லா எல்லா மாங்காயிலையுமே சார்ந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இதை தனியாக எடுத்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் இந்த மிளகாய்த்தூள் உப்பு இது எல்லாமே மாங்காயில் நல்லா சார்ந்து வரும். அடுத்ததாக இந்த ஊறுகாய்க்கு தேவையான இன்னொரு பவுடர் ரெடி பண்ணிக்கணும். அதுக்காக ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டிங்கன்னா அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க, அதுதான் சரியாக இருக்கும். வெந்தயத்தை அதிகமாக சேர்த்திங்கன்னா ஊறுகாய் வந்து கொஞ்சம் கசக்க ஆரம்பிச்சிடும். ஸ்டவ்வை கொஞ்சம் லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் இடையில வச்சு இப்போ இந்த கடுகு வெந்தயம் நல்லா இது ரெண்டையும் ஒரு முறை வறுத்து விட்டுக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும், வெந்தயம் லைட்டாக நமக்கு பொன்னிறமாக செவந்து வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகும் நல்லா வறுபட்டு பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. வெந்தயமுமே முன்னாடி இருந்ததை விட இப்போ ஓரளவுக்கு கலர் மாதிரி பொன்னிறமாக வந்துடுச்சு. அவ்வளோதான். இதோட நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாங்காயில் மிளகாய்த்தூளும் உப்பும் சார்ந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊறி வந்துருச்சு. இப்போ இது கூட வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்க கடுகு வெந்தய பவுடரையும் சேர்த்துக்கலாம். இந்த பவுடரை சேர்த்துட்டு நல்லா திரும்பவும் இந்த மாங்காய் கூட நல்லா கலந்து விட்டுக்கங்க. நாம் இப்போ சேர்க்குற கடுகு வெந்தய பவுடர் தான் இந்த ஊறுகாய்க்கு ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டையே கொடுக்கும். நான் சொன்ன அளவுகள்லேயே கடுகும் வெந்தயத்தையும் அளந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ஊறுகாய் வந்து லைட்டாக கசப்பு தன்மையாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு.
இப்பொழுதைக்கு இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுட்டு ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் அதிகமாக சேர்த்து நம்ம ஊறுகாயை தாளிப்பு பண்ணோன்னா ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் கூட இந்த ஊறுகாய் கெட்டு போகாது. ஒருவேளை உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாளையிலேருந்து ஒரு மாதம் வரைக்கும் இந்த இன்ஸ்டன்ட் ஊறுகாய் இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் ஒரு ஐம்பது எம்எல்லாக பாதி அளவுக்கு குறைச்சி எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெந்தயம் இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்த உடனே ஒரு அஞ்சு வர மிளகா சேர்த்துக்கங்க. அதாவது காஞ்ச மிளகா சேர்த்துக்கங்க. நான் இன்றைக்கி குண்டு மிளகா சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட நீட்டு மிளகா இருந்தால் கூட சேர்த்துக்கங்க. அதே போல் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர் சேர்த்துக்கங்க. இப்போ இந்த ஊறுகாய்க்கு தாளிப்பு செய்கிறதுக்கு நம்ம சேர்க்க வேண்டிய பொருட்கள் எல்லாமே சேர்த்தாச்சு. இதில் நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்து சூடான பிறகு வெந்தயம், வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து தாளிப்பு செஞ்சு நம்ம ஊறுகாயில் சேர்க்கும்போது ஊறுகாய் சாப்பிட்றதுக்கு நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே போல் ஊறுகாய் கெட்டு போகாமல் ரொம்ப நாள் வரைக்கும் இருக்கும். அவ்வளோதான். இப்போ தாளிப்பை நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதை அப்படியே எடுத்து நம்ம ஊறுகாயில் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா சேர்த்து கலந்து எடுத்து வச்சுருக்க இந்த ஊறுகாயில் நல்லெண்ணெயில் செஞ்ச தாளிப்பையும் சேர்த்துக்கலாம். இந்த தாளிப்பு சூடாக இருக்கும்போதே சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தாளிப்பை நல்லா ஊறுகாயில் ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடும்போது பார்த்திங்கன்னா இந்த ஊறுகாய் வீடு ஃபுல்லாக ஒரே வாசனையாக தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சமயத்தில் உப்போட டேஸ்ட்டை பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்து கூட கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை ஒரு பாக்ஸில் போட்டு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சிட்டிங்கன்னா இந்த ஊறுகாய் நல்லா மசாலா கூட சேர்ந்து நல்லா ஊறி வந்துடும். இதில் உள்ள மாங்காய்களுமே நல்லா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாகி வந்துடும். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இந்த ஊறுகாயை வீட்டிலே நீங்கள் ரெடி பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடக்கூடிய குக்கிங் வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.